கவிதா, கவிதா, எங்கதான் போய் தொலைஞ்சாலும் இவளோட பெரிய தொல்லையா இருக்குது. கவிதா,
இந்த அம்மாவுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டு. எதுக்குமா கூப்பிடுறீங்க?
எங்க வர? மாடு காலையில முடிச்சு தண்ணி இல்லாத கிடக்குது.
அதுக்கு நான் என்ன வந்துட்டு, நீங்க தண்ணி காட்ட வேண்டியதானே?
அதை கொண்டு தண்ணி காட்டி அக்கட்ட கட்டிட்டு வா சாமிசித்த, உனக்கு புண்ணியமா போகட்டு.
சரி இருங்க, வீட்டுக்காக போயிட்டு வரேன்.
வீட்டுக்கு மாடு தண்ணி காட்டு போச்சோன்னா வீட்டுக்கு போறியா?
இல்ல நீங்க தான் அக்கட்டை, நீங்க அதான் எந்த கட்டைன்னு பாக்குறேன். ஐயன் கட்டெல்லாம் எடுத்து வரட்டுமா இல்ல ஆத்தா கட்டெல்லாம் எடுத்து வரட்டுமா?
அக்கட்டை கட்டிட்டு பண்ணா என்னன்னு தெரியாதா? கட்டல தான் கொண்டு கட்டுவாங்களா? ஆத்தா கட்டலையே ஐயன் கட்டலையே.
அக்கட்டனே நான் எனத்த கண்டேன், அக்கட்டை அக்கட்டை முக்கட்டைங்கிறீங்க.
யாரு இப்படி சொல்லி கொடுத்து நீ வளர்த்துனாங்க? மாட்டை கொண்டு கட்டிட்டு வேணா ஆத்தா கட்டல்ல கட்டட்டுமா ஐயன் கட்டல்ல கட்டட்டுமாங்கிற?
என்ன பண்றது? இல்ல அக்கட்டை அக்கட்டைன்னா நான் எனத்த கண்டேன்.
அக்கட்டினா அந்த கட்டுறதுன்னு தெரியாதா?
ஓ அப்படியா?
எதை சொன்னால்
ஏன் தொண்டு புட்டியில கட்டுன்னு சொன்னா கொண்டு கட்டுறேன்.
என்னைக்குத்தான் நான் சொல்றது நீங்க புரிஞ்சு கேக்குறீங்க? மூஞ்சி மட்டும் இப்படின்னு போயிருது, ஏதாவது ஒண்ணு சொன்னா வேற ஒன்னும் தெரியறதில்ல.
சரி அப்ப நீங்களே புடிச்சு அக்கட்டை கட்டினாலும் சரி இக்கட்டை கட்டினாலும் சரி எக்கட்டை வேணாலும் கட்டுங்க, நான் போறேன்.
அப்புறம் நான் கொண்டு கட்டுறதுக்கு உங்கள்கிட்ட எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி எதையாவது ரெண்டு திட்டுங்க.
ஆமா, எந்நேரம் பார்த்தாலும் உன்னை திட்டுறத தவிர எனக்கு வேற வேலை என்னால் இருக்குதா சொல்லு பாக்குறேன்.
அதைத்தானே முழு நேர வேலையாவே பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க.
என்னை அப்படி பேச வைக்கிறீங்களே, நான் என்ன பண்ணட்டு? கத்தி கத்திய தொண்டை தண்ணியெல்லாம் போயிருது.
அது நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது.
சரி, இப்போ நான் புரிய வைக்கட்டுமா?
புரிய வைங்க பாக்கலாம்.
இப்போ புரிய வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு, எப்படி புரிய வைக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ.